போடா ஏய் போடா.
டேய் பாண்டி, நீங்களே வரவில்லை என்றால் அந்த பாவி நாம் என் உயிரே எடுத்திருப்பான்.
விஸ்வபாரதி கயல்மணி, இவர் யார் தெரியுமா?
ஐயா
என்னுடைய தந்தை, என்னுடைய உயிர் நண்பர். அந்த ஒரு காரணத்திற்காக தக்க சமயத்தில் வந்து இவனுடைய உயிர் காப்பாற்றி விட்டேன். அவனை மனதார நினைக்கின்றாய்.
ஆமாங்க,
இருவரும் உயிருக்கு உலக காதலித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
இருந்தாலும் நான் திருமணத்தை முடித்து விட்டால் இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு சந்தோஷமாக நீங்கள் வாழலாம். அந்த கொடியவன் உங்கள் இருவரையும் வாழ விட மாட்டான். அவருடைய சம்மதத்தோடு உங்கள் இருவருக்கு திருமணத்தை நான் முடிக்கின்றேன்.
அப்படி ஆகட்டுங்க,
அதனால் நீங்கள் இருவரும் என்ன செய்ய முடியும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
சில காலம் மறைந்து வாழ வேண்டும்.
புரிகின்றதுங்க.
கானகத்தில் ஒரு பகுதி இருக்கின்றது. அந்த இடத்தில் நீங்கள் இருவரும் முழு சம்மதத்தோடு சில காலம் வாழ்ந்து காத்துங்கள். அதன் பிறகு உங்கள் இருவருக்கும் திருமணம்.
அப்படி ஆகட்டுங்க.
அப்படி ஆகட்டுங்க,
இங்கிருந்தால் இருவர் உயிருக்கு ஆபத்து.
சரி.
நீங்கள் புறப்படுங்கள்.
அப்படி ஆகட்டுங்க.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, இந்த பட்டு கண்ணங்கள் மீனே நான் தொட்டு பழகலாமோ, நீ விட்டு கொடுக்கலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே, இந்த பட்டு கண்ணங்கள் மீனே நான் தொட்டு பழகலாமோ, நீ விட்டு கொடுக்கலாமோ?
நம்பர்
மெல்ல குட்டி அபிமானத்தில் வந்து மெல்ல தமிழ் வரை கண்டு, மெல்ல குட்டி அபிமானத்தில் வந்து மெல்ல தமிழ் வரை கண்டு, ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சில் பின்னி நிறைவது உண்டு. அழகு நடைய பழகு வந்தாலும் இதய மழையில் அமுதம்
போடு
முத்தாடும் மஞ்சள் கொடியை தொட்டு கவிழ்வது இங்கே, தொட்டோடு முத்தாடும் மஞ்சள் கொடியை தொட்டு தவிழ்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் கதையை கொட்டி அளப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் கதையை கொட்டி அளப்பது என்ன? ஊரு உறவும் அறியும் வகையில் சஞ்சலம் அத்தோடு, ஊரு உறவும் அறியும் வகையில் சஞ்சலம் அத்தோடு மனமாலை சூடி தோளிலாடும் கைகள் தொட்டாலே. அப்பா, இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கின்றது. இந்த நாடறிய நாட்டு மக்கள் அறிய என்னுடைய கணவருக்கு முறை பிரகாரம் திருமணம் செய்து முடித்து விட்டோம். இப்பொழுதுதான் சந்தோஷமா இருக்கின்றது. என்னுடைய தங்கை எப்பொழுது வீட்டுக்கு வந்தாலோ அப்பொழுதிலிருந்து எந்த ஒரு இன்ப துன்பம் இருந்தாலும் சந்தோஷமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய கணவர் அரண்மனை சென்றிருக்கிறார். சரி சரி, அவருடைய வருகைக்காக எதிர்பார்த்தே கொண்டிருக்கிறோம்.
யாருமா?
யாருங்க? நாட்டு மன்னருடைய தம்பி வந்திருக்கிறாரு. ஏங்க நீங்க சொல்லிருந்தா குடும்பத்தோட நாங்க வந்திருப்போமே உங்களுடைய அரண்மனைக்கு. இங்க வரலாமா எங்களுடைய வீட்டுக்கு?
ஆமா, யார் நீ?
நானா இந்நாட்டு தளபதியாருடைய மனைவிங்க.
ஓ, பாண்டி மனைவியா?
ஆமாங்க.
ஆமா, பாண்டி எங்க?
என்னுடைய கணவர் அரண்மனைக்கு சென்றிருக்கிறார்.
அரண்மனைக்கு போயிருக்கானா?
பார்க்கவில்லையா நீங்க?
பாண்டியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா, இல்லையே.
பாண்டி இங்க இல்லையா? அரண்மனைக்கு போயிட்டானா?
உம்
சரி, நான் வரேன். பாண்டியை நான் போய் அங்கேயே பாக்குறேன்.
என்னுடைய கணவர் அங்கே போய் பாக்குறீங்களா?
ஆமா.
எவ்வளவு ஒரு மனமகிழ்ச்சியா சந்தோஷமாக இருக்கிற புன்னகை சிரிப்போடு இருக்கிற, என்ன ஆச்சு ஏது என்று ஒரு வார்த்தை கூட கேட்காத போறீங்களே.
ஓ, இங்க நீ ஏன் சந்தோஷமா இருக்குன்னு நான் கேட்கல.
ஆமா ஆமா,
ஆமா, ஏன் நீ சந்தோஷமா இருக்க?
என்னுடைய என்னுடைய கணவருக்கு இப்பொழுதுதான் புதிதாக திருமணம் நடந்திருக்கின்றது.
வீட்டுல நீ தனியா இருக்குன்னு பார்த்தா திருமணம் நடந்திருக்கா?
திருமணம் நடந்திருக்கு. நான் தனியாக மட்டும் இல்ல, நானும் என்னுடைய தங்கையும் இருக்கின்றோம். என் தங்கை இப்பொழுது சும்மா இல்ல, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள் என்னுடைய தங்கை. நாங்கள் சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
தங்கை தங்கையா?
ஆமாங்க, புதிதாக திருமணம் நடந்தது தெரியாதா உங்களுக்கு?
அப்படின்னு யாருக்கு?
என்னுடைய கணவருக்கு முதல் மனைவி
அப்ப நீ யாரு? அப்போ ரெண்டாவது மனைவி யாரு?
என்னுடைய தங்கச்சி.
உன் தங்கச்சி பேரு
என்னுடைய தங்கச்சி பேரா? என்னுடைய தங்கச்சி பேரு அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமா?
சொன்னாதானே தெரியும். சத்தியவதி.
என்னுடைய தங்கையின் பேர் தான் சத்தியவதி. ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். அவளுக்கு உறவென்று சொல்லிக்க யாரும் கிடையாது. அவளுக்கு திருமணம் செய்து வைத்து சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள் குடும்பத்தோடு.
அப்படியா?
ஆமா ஆமா, என்னுடைய தங்கச்சி திருமணம் நடந்து இப்பொழுது கர்ப்பமாக இருக்கின்றாள் என்னுடைய தங்கச்சி.
சத்தியவதி. ஆமா, திருமணம் நடந்ததா? அப்ப நீ
ஆஹ் இல்லையே, எங்க இருக்கிறார் புள்ளியா அவரு.
தங்கச்சி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காளா?
ஆமா.
இவளுக்கு முதல்ல கல்யாணம் ஆச்சு, உனக்கு எதுவும் இல்லை அப்படின்னா
இல்லையே, என் வயசுல ஒரு புழுவா பூச்சியா ஒண்ணுமே இல்லைங்க.
சத்தியவதி நிறைமாத கர்ப்பிணியா இருக்கா.
கர்ப்பிணியாக தான் இருக்கின்றா.
அவ குழந்தை பிறத்தா இவனை என்னன்னு கூப்பிடும்?
என்ன கூப்பிடும்? அன்போடும் பாசத்தோட அம்மா தான் என்ன கூப்பிடும்.
கூப்பிடும் கூப்பிடும் அம்மான்னு உன்னை கூப்பிடும்.
வேற என்ன கூப்பிடும்? வேற என்ன கூப்பிடும்?
உன்னை பெரியமான் தான் கூப்பிடும்.
பெரியமான் தான் கூப்பிடுமா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, சத்தியவதிக்கு குழந்தை பிறந்துட்டா பாண்டியனுடைய பாசம் நேசம் மொத்தமே சத்தியவதி மேல தான் போயிடும்.
என்னங்க சொல்றீங்க? குழந்தை பிறந்து விட்டால் ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
உன்னை எங்க கிடக்கிற நாயின்னு கூட கேட்க மாட்டான்.
எங்க இருக்கிற நாயின் கூட என்னுடைய கணவர் என்ன கேட்க மாட்டாரா?
திண்ண மேல உக்காந்து திண்ண மேல போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு திண்ண மேலேயே உக்காந்து கிடக்க வேண்டியது.
திண்ண மேல உட்காந்துட்டு அவர் போடுற ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்டு தான் வாழணுமா?
ஆமா, உன்னை உன் மீது பாசமே இருக்காது.
ஆஹா, பாசம் இருக்காது, பற்றுதல் இருக்காது, ஆசை என்பது இருக்காதா?
ஆமா, இருக்காது.
என்னங்க சொல்றீங்க? என்னுடைய மனதையே மாத்துறீங்களே.
ம், அப்படிதான் உட்காந்து கிடக்கணும்.
அப்படிதான் உட்காந்துருக்குமா? இதற்காக என்ன செய்ய வேண்டும் அதை மட்டும் சொல்லுங்களேன்.
அதை நீ கேட்டா நான் சொல்ல போறேன்.
கேட்டா சொல்ல போறீங்களா?
ஆமா
ஏங்க கேட்டாதான் சொல்லுவீங்களா?
ஆமா.
சொல்லுங்க.
ஏங்க நீங்க என்ன செய்யணும் கேட்காத நான் ஏதாவது சொல்லிட்டா வந்தாரு மன்னரு அவருடைய தம்பி அவர் தான் இதை சொன்னாருன்னு போய் சொல்லிட்டா என் மீதெல்லாம் தவறாக போய்விடும்.
உம் அப்படியா?
அதனால என்ன வழின்னு என்ன கேக்குறீங்க?
இதற்காக என்ன வழி அதை சொல்லுங்க.
அருகே வாங்க, காதை கொடுங்க.
அப்படியா? அப்படியா? நான் செய்ய மாட்டேன். ஐயோ பாவைக்கு ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்பார்கள். இப்பேற்பட்ட செயலை செய்ய சொல்றீங்களே, சத்தியமா நான் செய்ய மாட்டேங்க.
அப்ப நீ திண்ணமால் தான், எதிர் வீட்டு திண்ணமால் தான் கிடக்கும்.
எதிர் விட்டு திண்ணமலைதான் கிடக்கணுமா?
ம்,
கடந்தா கூட கிடக்குற நான் செய்ய மாட்டேங்க.
செய்யலன்னா நான் வரேன்.
ஆஹ் வரீங்களா? ஏங்க இங்க பாருங்க, இது அவசியம் செஞ்சு ஆக வேண்டுமா?
செய்தாக்கா கடைசி வரை உன் கணவன் உன் மீது பாசம் உண்மைதான் இருக்கும்.
அப்படியா?
இல்லைன்னா உன்னை விட்டு போடுவான்.
சரி சரி, இதெல்லாம் நான் செஞ்சாக்கா எனக்காக நீங்க என்ன தரீங்க?
என்ன வேண்டும் இதை மட்டும் நீ சிறப்பா செய்து முடிச்சா
இதை மட்டும் நான் சிறப்பாக செய்து முடித்தால்
ஐம்பது சவர தங்க பவுனு நகை, அது மட்டும் கிடையாது, ஐம்பது லட்சம் பணமா ரொக்கமா கொடுக்குறேன்.
ஆஹா, ஐம்பது லட்சம் பணமோ ஐம்பது சவர நகையும் கொடுக்குறீங்களா?
ஆமா, ரொக்கமா நான் தரேன்.
ஏங்க ரொக்கமா எனக்கு நீங்க கொடுக்குறீங்களா?
இதை மட்டும் நீ சிறப்பா செய்து முடி.
இதை மட்டும் நான் சிறப்பாக செய்து முடித்து விட்டால் அடைக்கலுக்கு வருமா?
கண்டிப்பா.
இருந்தாலும் உங்கள் மீது நம்பிக்கை என்பது எனக்கு கிடையாது.
வேற என்ன செய்யணும்?
இதெல்லாம் செய்து கொடுப்பேன் என்று எனக்கு ஒரே ஒரு சத்தியம் செய்து தரணும்.
ம், ஓ, நான் கொடுக்கும் பொன் பொருள் பணம் காசு அத்தனை தருவேன் அப்படின்னு சத்தியம் செய்யணும்.
ஆ, ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுத்தீங்கன்னா
சத்தியமாக நீ எதிர்பார்க்கும் பொன் பொருளை அப்படியே நான் தருவேன்.
அப்படியா?
இது சத்தியம்.
சரிங்க, நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து அப்படியே கச்சிதமாக நான் செய்து முடிக்கின்றேன். ம் ஏங்க எங்க போறீங்க?
வரட்டுமா?
அரண்மனைக்கு போறேன்.
பாருங்க, என்னுடைய கணவர் தான் எனக்கு துரோகம் செய்தாரு. அந்த துரோகத்தை என்னுடைய கணவருக்கு நான் செய்யக்கூடாதா? இல்ல செய்தால் என்னதான் தவறு? திருமண ஆன திருமண ஆன மனைவி வீட்டிலே இருக்கின்றாள். அவளை மறந்து மறுமணம் செய்து கொண்டு வந்தார் என்னுடைய கணவர். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் மீது ஆசைப்படுவது தவறு என்பது எனக்கு கிடையாது. உங்கள் மீது ஆசை வந்துவிட்டது.
அப்படியா?
நீங்கள் என்னை கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
நானும் அதுதான் லோல் பட்டு
அதுக்குதான் லோல் படுறீங்களா? முகத்தை பார்த்தாலே தெரியும்.
ஹலோ, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆ இருக்க வேண்டும்.
எவ்வளவுதானே முத்து மணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல உன்னை விட்டு விட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே துளி சந்தனமும் நீதானே.
ஆமாங்க.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதா குறையுமா?
கொலுசு தான் மௌனமாகுமா, மனசு தான் பேசுமா?
மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா?
கொலுசு தான் மௌனமாகுமா, மனசு தான் பேசுமா?
வாக்குப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் களையாத ரோசாவே,
அத்தி மரப்பூவும் வெட்கப்படுமா, பக்க துணையாரு நீதானே.
வீசும் காத்துல தாயம் பூவுல லேசா தேகம் சூடேறும். முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு.
மிஞ்சிதான் காதில பேசுதே,
கழுத்தில போட்ட தாலிதான் காவியும் பாடுது.
காலிலே போட்ட மிஞ்சிதான் காதிலே பேசுதே,
கழுத்தில போட்ட தாலிதான் காவியும் பாடுது.
நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலைக்கு பொட்டு வச்சது யாரு நான் தானே.
அத்தி மர பூ மச்சப்படுமா பச்சை துணை யாரு நீதானே.
பாச பேச்சிலே பாதி மூச்சிலே லேசா தேகம் சூடேறும்,
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு.
வெக்கத்தில சேல உன்னை விட்டு விட்டு போராட.
என்னங்க அடுத்து கச்சிதமாக செய்து முடிக்கின்றேன்.
சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும்.
புறப்படுக போகலாம்.